aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளெருக்கு கட்டையை வீட்டில் இப்படி வைத்தால் பணம் வெள்ளம் போல அடித்து கொண்டு வரும். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளெருக்கு செடி விநாயகரின் அருள் பெற்ற செடி. வீட்டில் வெள்ளெருக்கன் கட்டையில் செய்த விநாயகரை வைத்து வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு உயரும் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறது. இந்த அடிப்படையில்தான் இன்று ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். கடன் சுமை இருக்கிறது, வருமானம் அதிகமாக வரவில்லை, வரக்கூடிய பணம் நியாயமாக செலவானால் பரவாயில்லை, அநியாயமாக கையை விட்டு செல்கிறது என்பவர்கள் எல்லாம் விநாயகரை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் பணம் நிச்சயம் வீட்டில் நிலையாக தங்கும், வீண் விரய செலவுக்கு போகாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது உயர்ந்து கொண்டே செல்லும். அந்த ஆன்மீகம் குறித்த பதிவினை வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு வெள்ளெருக்கன் கட்டை கட்டாயம் தேவை. வீட்டு பக்கத்தில் இருக்கும் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் இந்த கட்டை கிடைக்கும். இந்த கட்டையை வாங்கி வாங் வாங்கி வந்து முதலில் மஞ்சள் தண்ணீரில் கழுவி எடுக்க வேண்டும். ஈரம் போக அதை கொஞ்சம் காய வைத்த பிறகு ஒரு பச்சை நிற நூலை வந்து நூல் கண்டா, அதாவது உள்ள நூல் இருக்கு இல்லையா, அது அந்த நூலை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அந்த மிஷினில் தைக்கிறாங்க இல்லையா, அந்த நைலான் நூல், அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த உள்ள நூலை எடுத்துட்டு ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துட்டு மஞ்சள் தண்ணியில் போட்டு சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. காயினை பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். விநாயகரை மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஐந்து ரூபாய் நாணயத்தை வெள்ளெருக்கம் கட்டையில் வைத்து இந்த பச்சை நூலை போட்டு நன்றாக சுற்ற வேண்டும். எவ்வளவு தூரம் சுற்ற முடியுமோ சுற்றி நூலை கட்டிக்கொள்ளுங்கள். மூன்று முழம் நூல் அல்லது நான்கு முழம் நூலை அந்த கட்டையில் சுத்தலாம், தவறு கிடையாது. தயாரான இந்த கட்டையை பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் வைக்க வேண்டும். விநாயகர் பாதத்தில் இந்த கிண்ணத்தை வைத்து சின்னதாக ஒரு பூஜை செய்யுங்கள். உதிரி பூக்களை வைத்து இந்த கட்டைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் செல்வ கணபதியே நமக என்ற இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து முழு முதற் கடவுளான விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய வருமானம் சேமிப்பில் தங்க வேண்டும். பணம் அநியாயமாக கையை விட்டு செல்லக்கூடாது, கடன் சுமை இருக்கக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கட்டையை அப்படியே கொண்டு போய் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நல்ல மாற்றம் தெரியும். அந்த விநாயகரது அருளாசியால் உங்களது சேமிப்பு உயரும், கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது.
நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து இந்த கட்டை உங்கள் பீரோவுக்குள்ளேயே இருக்கலாம், தவறு கிடையாது. ஒரு வருடத்திற்கு ஒரு முறை இந்த கட்டையை மாற்றி வைத்தால் போதும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும் பட்சத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை என்றால் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று அந்த விநாயகப் பெருமானுக்கு உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் மேலும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே செல்வீர்கள். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, மாதத்தில் முதல் நாள் கூட செய்யலாம். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.